வேலா, இந்த வீடு முடிஞ்சதும் நம்ம உலகம் இங்கதான் இருக்கும். யாருக்கும் தெரியாம நம்ம ரகசியம் இந்த நாலு சுவருக்குள்ளேயே பத்திரமா இருக்கும் என்று சிவகாமி சொல்லி முடித்தாள். அவளது குரலில் ஒரு புதிய தெம்பு தொனித்தது. மழை நின்று வானம் தெளிந்திருந்தது. தென்னை ஓலைகள் நனைந்து துளித்து மண்ணின் வாசனை காற்றில் பரவியது. வேலன் அவளை இன்னும் இறுக அணைத்தபடி, அம்மா, உங்க கூட இருக்கிற எல்லா நேரமும் எனக்கு உற்சவம்தான். இனிமே உங்க தனிமைக்கு நான் பொறுப்பு என்றான். அவன் கண்களில் ஆசையும் அன்பும் கலந்து ஜொலித்தன. அன்றிலிருந்து பண்ணை வீடு கட்டும் வேலை இன்னும் விரைவாக நடந்தது. சிவகாமி தினமும் வயலுக்கு வருவது வழக்கமானாலும் இப்போது அவள் வருகைக்கு ஒரு ரகசிய ஆவல் சேர்ந்தது. மற்ற வேலையாட்கள் போய்விட்ட பிறகு அரை கட்டிய வீட்டில் அவர்கள் இருவரும் சில நிமிடங்கள் தனிமையை அனுபவித்தனர். சில சமயம் வேலன் அவளை இறுகத் தழுவி முத்தமழை பொழிவான். சில சமயம் சிவகாமி அவரது வலுவான தோள்களில் தலை சாய்த்து இத்தனை நாட்கள் அடக்கி வைத்திருந்த ஆசைகளை வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் கொட்டினாள். வீடு முடிந்ததும் முதல் இரவு. பாக்கியம் வழக்கம் போல ஊருக்குப் போயிருந்தாள். சிவகாமி வீட்டில் தனியாக இல்லை, வேலனை முன்கூட்டியே கூப்பிட்டிருந்தாள். ஆனால் அன்று அவர்கள் நேராக பண்ணை வீட்டுக்குத்தான் போனார்கள். புதிய வீடு சின்னதாக ஒரு அறையும் சமையலறையும் கொண்டது. மின்சாரம் போட்டிருந்தார்கள். ஒரு கட்டிலும் மெத்தையும் விரிப்பும் வாங்கி வைத்திருந்தாள் சிவகாமி. வெளியே தென்னந்தோப்பு அடர்த்தியாக இருந்ததால் யாருக்கும் தெரியாத தனிமை. அன்று மாலை மழை இல்லை. ஆனால் காற்று குளிராக வீசியது. வேலன் வந்ததும் சிவகாமி கதவைச் சாத்தினாள். வேலா, இனிமே இது நம்ம வீடு. உன் பொண்டாட்டியைப் போல நான் உனக்கு இருப்பேன். நீ எனக்கு என் ஆசை நிறைவேத்துற புருஷன் என்று சொல்லி அவனை இழுத்து அணைத்தாள். வேலனுக்கு இனி தயக்கமில்லை. அவன் அவளைத் தூக்கிக் கொண்டு கட்டிலில் கிடத்தினான். சிவகாமியின் சேலையை மெதுவாக களைந்தான். அவள் உடல் வயதுக்கேற்ற செழிப்புடன் இன்னும் இளமையாக இருந்தது. அவன் கைகள் அவளது உடலெங்கும் அலைந்தன. சிவகாமி கண்களை மூடி இத்தனை நாட்கள் ஏங்கிய இன்பத்தை அனுபவித்தாள். அவள், வேலா, நீதான் என் உழவன். என் நிலத்தை நல்லா உழு என்று முனகினாள். வேலன் அவளது ஆசை. அன்று மாலை மழை இல்லை. ஆனால் காற்று குளிராக வீசியது.
வேலன் வந்ததும் சிவகாமி கதவைச் சாத்தினாள். வேலா, இனிமே இது நம்ம வீடு. உன் பொண்டாட்டியைப் போல நான் உனக்கு இருப்பேன். நீ எனக்கு என் ஆசை நிறைவேத்துற புருஷன் என்று சொல்லி அவனை இழுத்து அணைத்தாள். வேலனுக்கு இனி தயக்கமில்லை. அவன் அவளைத் தூக்கிக் கொண்டு கட்டிலில் கிடத்தினான். சிவகாமியின் சேலையை மெதுவாக களைந்தான். அவள் உடல் வயதுக்கேற்ற செழிப்புடன் இன்னும் இளமையாக இருந்தது. அவன் கைகள் அவளது உடலெங்கும் அலைந்தன. சிவகாமி கண்களை மூடி இத்தனை நாட்கள் ஏங்கிய இன்பத்தை அனுபவித்தாள். அவள், வேலா, நீதான் என் உழவன். என் நிலத்தை நல்லா உழு என்று முனகினாள். வேலன் அவளது ஆசைகளை புரிந்து கொண்டு வலுவாகவும் அன்பாகவும் அவளை நிரப்பினான். அந்த இரவு முழுவதும் அவர்கள் உற்சவம் கொண்டாடினார்கள். ஒருமுறை அல்ல, பல முறை. சிவகாமியின் உடல் மீண்டும் துளிர்த்தது. அவளது அடிநிலம் இனி தரிசாக இருக்காது. வேலனின் திறமையான உழவால் செழித்து மகசூல் தரத் தொடங்கியது. அதற்குப் பிறகு அவர்களது உறவு ரகசியமாகவே தொடர்ந்தது. வயலில் மேற்பார்வை, பண்ணை வீட்டில் உற்சவம். சிவகாமி இப்போது இளமையாகத் தெரிந்தாள். அவள் முகத்தில் ஒரு பிரகாசம். பிள்ளைகளுக்கு பணம் அனுப்புவது, பேரன் பேத்திகளைப் பார்ப்பது எல்லாம் தொடர்ந்தன. ஆனால் இரவுகளில் அவளுக்கு தனிமையில்லை. வேலன் அவளது வாழ்வியல் புதிய உழவனாக அவளது நிலத்தை என்றும் செழிப்பாக வைத்திருந்தான். சிவகாமியின் கதை இது ஒரு பெண்ணின் ஆசைகள் ஒருபோதும் அடங்குவதில்லை என்பதற்கு ஒரு உதாரணம். வேலா, இந்த வீடு முடிஞ்சதும் நம்ம உலகம் இங்கதான் இருக்கும். யாருக்கும் தெரியாம நம்ம ரகசியம் இந்த நாலு சுவருக்குள்ளேயே பத்திரமா இருக்கும் என்று சிவகாமி சொல்லி முடித்தாள். அவளது குரலில் ஒரு புதிய தெம்பு தொனித்தது. மழை நின்று வானம் தெளிந்திருந்தது. தென்னை ஓலைகள் நனைந்து துளித்து மண்ணின் வாசனை காற்றில் பரவியது. வேலன் அவளை இன்னும் இறுக அணைத்தபடி, அம்மா, உங்க கூட இருக்கிற எல்லா நேரமும் எனக்கு உற்சவம்தான். இனிமே உங்க தனிமைக்கு நான் பொறுப்பு என்றான். அவன் கண்களில் ஆசையும் அன்பும் கலந்து ஜொலித்தன. அன்றிலிருந்து பண்ணை வீடு கட்டும் வேலை இன்னும் விரைவாக நடந்தது. சிவகாமி தினமும் வயலுக்கு வருவது வழக்கமானாலும் இப்போது அவள் வருகைக்கு ஒரு ரகசிய ஆவல் சேர்ந்தது. மற்ற வேலையாட்கள் போய்விட்ட பிறகு அரை கட்டிய வீட்டில் அவர்கள் இருவரும் சில நிமிடங்கள் தனிமையை அனுபவித்தனர். சில சமயம் வேலன் அவளை இறுகத் தழுவி முத்தமழை பொழிவான். சில சமயம் சிவகாமி அவரது வலுவான தோள்களில் தலை சாய்த்து இத்தனை நாட்கள் அடக்கி வைத்திருந்த ஆசைகளை வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் கொட்டினாள். வீடு முடிந்ததும் முதல் இரவு. பாக்கியம் வழக்கம் போல ஊருக்குப் போயிருந்தாள்.
சிவகாமி வீட்டில் தனியாக இல்லை, வேலனை முன்கூட்டியே கூப்பிட்டிருந்தாள். ஆனால் அன்று அவர்கள் நேராக பண்ணை வீட்டுக்குத்தான் போனார்கள். புதிய வீடு, சின்னதாக, ஒரு அறையும் சமையலறையும் கொண்டது. மின்சாரம் போட்டிருந்தார்கள். ஒரு கட்டிலும் மெத்தையும் விரிப்பும் வாங்கி வைத்திருந்தாள் சிவகாமி. வெளியே தென்னந்தோப்பு அடர்த்தியாக இருந்ததால் யாருக்கும் தெரியாத தனிமை. அன்று மாலை மழை இல்லை. ஆனால் காற்று குளிராக வீசியது. வேலன் வந்ததும் சிவகாமி கதவைச் சாத்தினாள். வேலா, இனிமே இது நம்ம வீடு.